Sakthivel serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ வேலு போயிட்டு சக்தி நான் உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட போயிட்டு நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு தெரியுமா, உன்னை இப்படியெல்லாம் காதலிப்பேன், இப்படியெல்லாம் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. இதை பரஞ்சோதியும் மீனாவும் பார்த்துட்டு, பாத்தியம்மா இவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தியம்மா, என் புருஷன் என் பக்கம் கூட வரதில்லை, இவங்களை பார்த்து எனக்கு கோபமா வருதுமா, இவங்களை என்ன பண்றதுன்னு தெரியலன்னாலும் பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சக்தி வராங்க. சக்தி வந்து ரொம்பவே கோவமா வந்து இங்க பாருடா, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடு, சும்மா தேவையில்லாம வந்து என்கிட்ட இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு அவ்வளவுதான் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடி புருஷனை இப்படி எல்லாம் பேசுறேன்றாங்க, நான் நினைச்சேன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து உங்க பார் ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடு, இல்லைன்னா குத்திடுவேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி ரொம்பவே கியூட்டா அழகா சண்டை போறதும் நம்ம வேலை வந்து நம்ம சக்தி கிட்ட ரொம்பவே நெருக்கமா பேசுறது பழகுறது இது எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க பரஞ்சோதி. இதே மாதிரி விட்டா அந்த சக்தி வந்து என்னுடைய பையனை அவளுடைய முந்தானையில முடி போட்டு வச்சுப்பா, முதல்ல என் பையனையும் அவளையும் முதல்ல பிரிக்கணும், அப்பதான் இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதை எப்படி வேலு வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க, சக்தி வேலு எப்படி ஒன்று சேர போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.